கமலஹாசனின் ராஜ்கமல் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் வெளியான அமரன் திரைப்படத்திற்கு விருது கிடைத்துள்ளது. அதற்கான விழா துபாயில் நடக்கிறது. அதேபோல் கமல் நடித்த தெலுங்கு படத்திற்கும் விருது கிடைத்துள்ளது. இவ்விருதுகளை பெறுவதற்காக கமல் இன்று துபாய் புறப்பட்டார். முன்னதாக அவர் சென்னை ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
துபாய் போயிட்டுருக்கேன் ஒரு அவார்டுக்காக. நாங்கள் எடுத்த ராஜ்கமல் எடுத்த அமரனுக்கு நிறைய அவார்டு கிடச்சிருக்கு. எனக்கும் ஒரு தெலுங்கு படத்தில் நடித்ததுக்கு ஒரு அவார்டு கிடச்சிருக்கு. அதை வாங்கிட்டு திருப்பி டெல்லிக்கு போக வேண்டியிருக்கும் துணை பிரதமர் எலெக்ஷனுக்கு. யாரையும் அவமானப்படுத்துற மாதிரி யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஓட்டு காணாமல் போனது, பேர் காணாமல் போகிறதெல்லாம் ரொம்ப நாளாக நானே சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்டிருப்பீங்க, என்னோட பேரே காணாமல் போயிருக்கு. அப்புறம் போய் கேட்டு கரெக்ட் பண்ணிக்கிறது அது ஒரு சின்ன விஷயந்தான். அதை விட பெரிய குற்றங்கள் நடந்ததாக எங்களுக்கு சந்தேகம் வந்தபோது நாங்கள் கொண்டு போய் லெட்டர் கொடுத்துருக்கோம். ஈஸி இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதோடைய உச்சகட்டமாக ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. தீர்வு ரொம்ப சிம்பிள்ங்க. அதை விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதை எங்கே காணான்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாமல் போச்சே, நமக்காக எவ்வளோ பொதி சுமந்துருக்கு, இப்போ பார்க்குறதே இல்லையே கழுதையை. கழுதையை யாராவது காப்பாற்றணும்னு பேசுகிறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளோ முடியுமோ காப்பாற்றணும், அவ்வளோதான் என்னுடைய கருத்து. சார், ஒருத்தர் நல்லது செய்யும்போது எந்த கட்சின்னு நான் பார்க்கறது கிடையாது. நாட்டுக்கு நல்லது நடக்குதுன்னா அது எதிர்கட்சியாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அதை தான் இவர் பண்ணியிருக்காரு. நாளைக்கு அவங்க நல்லது பண்ணால் சொல்லத்தான். நான் அதை பற்றி ஒரு பெரிய கட்டுரையே எழுதியிருக்கேன். அதுக்கு மேலே இப்போ சொல்லி அது நல்லா எழுதின கட்டுரையை நானே குழப்பிடக்கூடாது.